வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் மறைவை ஒட்டி இன்று கும்பகோணத்தில் அனைத்து கட்சியினர், வணிகர்கள், சமூக நல சங்கத்தினர், அவரது ரசிகர்கள் என பல தரப்பினரும் பங்கேற்ற அமைதி ஊர்வலமும் அதனைத் தொடர்ந்து அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தும் நிகழ்வும் நடைபெற்றது. இதில் கும்பகோணம் எம்எல்ஏ, மேயர், துணை மேயர் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர். தேமுதிக நிறுவன தலைவர், மனிதநேய பண்பாளருமான கேப்டன் விஜயகாந்த் கடந்த மாதம் 28ஆம் தேதி உடல்நலக் குறைவால் உயிரிழந்தார். இவரது மறைவை தொடர்ந்து 28 மற்றும் 29 ஆகிய இரு நாட்களில் மட்டும் பல லட்சம் பேர் சென்னைக்கு திரண்டு சென்று நேரில் அவரது உடலை கண்டு கண்ணீர் மல்க இறுதி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அவரது ரசிகர்கள், கட்சி தொண்டர்கள் மட்டுமல்லாது அரசியலுக்கு அப்பாற்பட்டு அனைத்து கட்சியினரும் பல்வேறு இடங்களில் அவரது மறைவையொட்டி அமைதி பேரணி நடத்தி வருகின்றனர். அந்த வரிசையில் இன்று தேமுதிக கும்பகோணம் மாநகர் மாவட்டம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அமைதி பேரணி மகாமக குளக்கரை அண்ணா சிலையில் இருந்து இருபுறமும் இரு எரியும் தீபச்சுடர், கேப்டன் திருவுருவ படம் தாங்கிய ஊர்தி முன் செல்ல தொடங்கியது. இதில் தேமுதிக மாவட்ட செயலாளர் சங்கர், கும்பகோணம் எம்எல்ஏ சாக்கோட்டை க. அன்பழகன், திமுக மேயர் கே. சரவணன், காங்கிரஸ் துணை மேயர் சூப்பா தமிழழகன், திமுக அதிமுக சார்பில் முன்னாள் எம்எல்ஏ ராம ராமநாதன், ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் சோழபுரம் அறிவழகன், அமமுக சார்பில் துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ஆர். ரெங்கசாமி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தஞ்சை திருச்சி மண்டல செயலாளர் வழக்கறிஞர் ச. விவேகானந்தன், பாஜக தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார், சமத்துவ மக்கள் கட்சி சார்பில் தஞ்சை மாவட்ட செயலாளர் ராஜா, ஓபிஎஸ் அணி சார்பில் தொழிலதிபர் பி. எஸ். சேகர், இந்து அமைப்பினர், பல்வேறு சமூக தொண்டு நிறுவன பிரதிநிதிகள், மகளிர், அவரது திரைப்பட ரசிக பெருமக்கள் என நூற்றுக்கணக்கானோர் இந்த அமைதி பேரணியில் பங்கேற்றனர். மகாமக குளக்கரை அண்ணா சிலையில் இருந்து தொடங்கிய இப்பேரணி தலைமை அஞ்சலக சாலை, நாகேஸ்வரன் வடக்கு வீதி, உச்சி பிள்ளையார் கோவில், தஞ்சை முக்கிய சாலை, ராமசாமி கோவில் சன்னதி, பூக்கடை தெரு, டிஎஸ்ஆர் பெரிய தெரு வழியாக காந்தி பூங்கா முன்பு நிறைவு பெற்றது. அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கேப்டன் விஜயகாந்த் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது.